Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் மகாபெரியவா அருளிய தீபாவளி ஆசீர்வாதத்தை அறியலாம். ஆயுளும் ஆரோக்கியமும் ஒருத்தருக்கு நீடிக்க இருக்கணும்னா அதுக்கு சுலபமான வழி தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறது தான்னு சொல்கிறது வேத புராணங்கள். பிராமே முகூர்த்தே உத்திஷ்டேத் ஸ்வஸ்தோ ரக்ஷார்த்தமாயுசக சரீரம் சிந்தம் நிர்வர்தய கிருத சௌச விதிஸ்ததக அப்படிங்கிறது மந்திரம். பிரம்ம முகூர்த்தங்கிறது சூரிய உதயத்துக்கு நாலு நாளிகை முன்னால், இன்னைக்கு கணக்கில் சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னால் அந்த நேரத்தில் தினமும் எழுந்திருக்கிறது எல்லாராலையும் முடியறதில்ல. அதனால தான் வருஷத்தில் ஒரு மாதம், அதாவது துலா மாதம் மட்டுமாவது அந்த நேரத்தில் எழுந்திருந்து ஸ்நானம் பண்ணிட்டு நித்திய அனுஷ்டானங்களை செய்யணும்னு சொல்லி வச்சா. ஆனால் அதுவும் பலரால் முடியறதில்ல. போனால் போகிறது, எப்படிப்பட்டவாளுக்கும் புண்ணிய பலம் கிடைக்கட்டுமேங்கிறதுக்காக ஒரே ஒரு நாள் தீபாவளி அன்னைக்காவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து தைல ஸ்நானம் பண்ணினா மொத்த புண்ணியமும் கிடைக்கிறாப்புல விதிமுறையை ரொம்ப சுழுவாக்கியிருக்கா. தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சின்ன குட்டையில் தேங்கி இருக்கிற ஜலத்திலிருந்து பெரிய ஆறு வரைக்கும் எல்லாத்துலேயும் கங்கையை வாசம் பண்ண சொல்லியிருக்கார் ஸ்ரீமன் நாராயணன். ஏற்கனவே துலா மாசம் முழுக்க காவேரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லா ஜலத்திலையும் வாசம் செய்கிறா. ஆக கங்கையிலையும் காவேரியிலையும் ஒரே நேரத்தில் ஸ்நானம் பண்ண புண்ணியம் கிடைக்கணும்னா தீபாவளி அன்னைக்கு அவசியம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து திலத்தைலம் தேய்ச்சுண்டு ஸ்நானம் பண்ணணும். வடக்கில் காசின்னா தெற்கில் ராமேஸ்வரங்கிற மாதிரி வடக்கில் உள்ள புண்ணிய தீர்த்தம் கங்கை, தெற்கில் புண்ணிய தீர்த்தம் காவேரி. இந்த இரண்டுலையும் ஒரே சமயத்தில் நீராடுற மாதிரியான புண்ணியத்தால் காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் உள்ள எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் கிடைச்ச மாதிரியும் ஆகும். அதனால் தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த ஸ்நானம் ரொம்பவே முக்கியம். தீபாவளிங்கிறது வெறும் பண்டிகை மட்டுமல்ல. அன்னைக்கு கோடி உடுத்திக்கிறது, பட்சணம் சாப்பிட்றது, எல்லாத்தையும் விட முக்கியம் பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறது. அதாவது அவாவா குடும்பத்தில் உள்ள பெத்தவா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. இந்த லோகம் முழுக்க பிரகாசமாக இருக்கணும்னா அதுக்கு இந்த மாதிரியான பாரம்பரியங்களை நம்ம மறந்துடாமல் கடைப்பிடிக்கணும். அதை ஞாபகப்படுத்துறது தான் தீபாவளி.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.